RTI மனு எழுதுறதுக்கான ஒரு கைட்லைன்ஸ் கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப தற்போது ஒரு 13 மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருந்தோம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருந்தோம். செங்கல்பட்டு மாவட்டத்துல கணேஷ் இருக்காரு, அவர் நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா கணேஷ் வந்து உங்களுக்கான பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாரு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு முக்கியமான ஒரு நபரை பார்க்க வந்திருக்கோம். யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமை சட்டம் வழிகாட்டு குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக நம்ம தமிழ்நாட்டுல 3 பேர் இருக்காங்க. அந்த 3 பேர்ல ஒரு ஆளு நம்ம ராம்நாடு சேர்ந்த அண்ணன் முருகேசன். நம்ம அண்ணனுடைய பத்தி நிறைய பதிவுகள் வந்து எப்படி அவர் வாழ்க்கை சேர்ந்து எப்படி வந்துச்சுன்றத பதிவை பத்தி ஏற்கனவே போட்டிருக்கோம். அவர் காமன் மேன் யூடியூப் ரன் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது அண்ணன் லிங்க்கும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த அண்ணன் வந்து நம்ம நார்மலா வந்து பயிற்சியாளராகவோ இல்லை வந்து ஒரு மக்களோட விழிப்புணர்வு கொடுக்குற விதமா நம்ம பார்த்திருப்போம். ஆனா அவர் இடத்துல அவர் ஊர்ல ஒரு விவசாயி அவருடைய குலத்தொழில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அந்த இடத்துல நம்ம இந்த தலைமை குழுவுடைய எதுக்காக உருவாக்கப்பட்டாங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த பதிவு எல்லா யங்ஸ்டர்ஸுக்குமே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா மனிதர்களுக்கும், ஒவ்வொரு மனிதர்களுக்குமே பயனுள்ளதா இருக்கும். இதுல தொடர்ந்து நிறைய வகையான பயிற்சிகள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் நடந்துட்டு இருக்கு. மொத்தம் 32 டிஸ்ட்ரிக்ட்லயுமே தகவல் உரிமை சட்டத்தை பத்தியான விழிப்புணர்வா இருக்கட்டும், பயிற்சியா இருக்கட்டும், பெரிய டீமே இருக்கு. இந்த டீம் எப்படிலாம் வந்து மக்களுக்கு உதவியா இருக்கு, வர யங்ஸ்டர்ஸுக்கு எப்படி உதவியா இருக்கும் அப்படின்றத பத்தியும் அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோ போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம அவர் இடத்துல வந்து இந்த இதனுடைய பின்னணி என்னன்றதை பத்தி சொல்ல முடியுமா?
இந்த எதிராக பார்த்தீங்கன்னு தெரியல, அந்த அறிவிப்பை கண்டிப்பா வந்து முகநூலில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நேற்று தான் வந்து ஒரு தம்பி வந்து அந்த அறிவிப்பை வந்து பப்ளிசிட்டி பண்ணியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருடமாகவே வந்து இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல நாங்கள் பயணிக்கிறோம். தமிழ்நாடு RTI இந்த மாதிரி கூட்டமைப்பு குழுவாக வந்து பயணிக்கிறோம். இதில் ஒரு 3 பேரை வந்து முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. கோயம்புத்தூர் தியாகராஜ் அண்ணன், மதுரை ஞானசேகர் அண்ணன், மூணாவது பார்த்தீங்கன்னா நான், பார்த்தீங்கன்னா அக்கீம் அதில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய எண்ணற்ற தம்பிகள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான தம்பிகள் வந்து நம்மளோட பல மாவட்டங்கள்ல இருந்து இந்த RTI சட்டத்தை நம்ம கை கொள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி பயணிக்கிறோம். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாமானிய மக்களுக்கு அரசு அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சலுகைகள் அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து போராடி பெறக்கூடிய ஒரு சூழலா இருக்கு.
இந்த ஆபீஸ்லயா காளை மாட்டுல கூட பால் கறந்துடலாம். விவரம் கெட்டது. வா என் கூட.
சாதாரண ஒரு சின்ன விஷயம், ஒரு குடிநீர் இணைப்பா இருக்கட்டும், ஒரு வீட்டு ரசீதா இருக்கட்டும், இல்ல விஓட்டேருந்து வாங்கக்கூடிய ஒரு சிட்டாவா ஒரு அடங்கலா இருக்கட்டும், பட்டாவா இருக்கட்டும், ரேஷன் கார்டா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் அரசு வந்து பொதுமக்களுக்கு கடமையா செய்யக்கூடிய இந்த பணிகள் எல்லாம் பெற முடியாம மக்கள் வந்து அன்றாடமா அலுவலர்களை போய் சந்திச்சு அலக்களிக்கப்படுறாங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கு.
அவர் புஸ்தகத்துல பதிவு பண்ணணும்னா 100 ரூபாய் அவருக்கு மொய் எழுதணும். அப்படியா? மொய் எழுதுனா தான் உன் மனு அடுத்த மேசைக்கே போகும்.
ஏன்னா நானே 2016ல ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்கு ஒரு நாள் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகத்துல நிறுத்தி வைக்கப்பட்டு அலக்களிக்கப்பட்டவன் தான். அதற்கு அப்புறம் தான் வந்து இது என்ன, ஏன் இந்த மாதிரி மனநிலை அரசு அலுவலர்கிட்ட இந்த போக்கு இருக்கு அப்படின்னு நம்ம ஆராயும் போது அந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம கற்றுக்கொள்றோம். அப்ப நாம என்ன கற்றுக்கொண்டு இன்னைக்கு வந்து நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு அரசு அலுவலர்கள் வந்து நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, போனா வாங்க சார், இருங்க சார், டீ சாப்பிடுங்க, நம்ம போன் பண்ணி சொன்னா ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடமா நம்மளுடைய RTI அப்படிங்கிற இந்த பணியை வந்து நம்ம தொடர்ச்சியா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை நம்ம மட்டும் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமைப்பை நம்ம கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காண்டி மதுரையை சேர்ந்த RTI ஆசிரியர் திரு ஹக்கீம் அவங்களுடைய ஒரு கன்சல்டிங் பேர்ல நிறைய அமைப்புகள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மீட்டிங்லாம் வந்து கண்டக்ட் பண்ணோம். அப்படி கண்டக்ட் பண்ணி நிறைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் வர வச்சு அவங்களுக்கு தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சியாளர்களா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 2 இடங்கள்ல பயிற்சி கொடுத்திருந்தோம். ஒன்று திண்டுக்கல் மாவட்டத்துல சிறுமலைங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு பயிற்சி கொடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை ஜெஸ்ஸி வளாகத்துல வந்து ஒரு 50 பேருக்கு மேல பயிற்சி கொடுத்திருந்தோம். இவங்களை எல்லாம் வந்து ஒரு RTI ஆசிரியர்களா தேர்வு செய்து மாவட்ட பொறுப்பாளர்களா தற்போது வந்து ஒரு 13 மாவட்டத்திற்கு பொறுப்பாளர்கள் வந்து அறிவிச்சிருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்டமைப்போ இல்ல ஒரு அமைப்போ அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாமானிய மக்கள் அன்றாட தன்னுடைய தேவைகளுக்காக அரசு அலுவலகத்துல போய் நின்று அலக்களிக்கப்படுறான்ல, அது அலக்களிக்கப்படக்கூடாது. அவனுக்கு முடிஞ்ச வரைக்கும் பணம் இருக்கிறவன் எதை வேணாலும் வாங்கிட்டு போயிடுவான். பணம் இல்லாதவன் என்ன செய்வான்? அவன்கிட்ட போய் 500 கொடு, 2000 கொடு, 3000 கொடுனா அவன் அன்னைக்கு அன்னைக்கு வாழ்றதே ஒரு பெரிய சவாலா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவன் வந்து 10 நாளா தன் வேலையை விட்டுப்பட்டு தன் பணத்தை எல்லாம் கொடுத்து அவன் அலக்களிக்கப்படும் போது அந்த ஒரு பாங்கை வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல. அதற்காக தான் நம்ம என்ன பண்றோம்னா, இது பொதுமக்களுக்கு ஒரு சேவையா செய்யணுங்கிறதுக்காண்டி இந்த RTI ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்கி கிட்டத்தட்ட 3 பேர் கட்டமைப்பின் கீழே நிறைய தம்பிங்களை நம்ம ஒருங்கிணைச்சு தற்போது வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுடைய இலக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சமுதாயத்துல ஊழல் லஞ்சம் நேற்றெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சார்பதிவாளர் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா ரைடு நடக்குது, ஒரு அமைச்சர் வீட்டுல ரைடு நடக்குது. நேற்று பூரா பாத்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு தீயா செயல்பட்டதுல செய்திகள் ஏகப்பட்ட செய்திகள். ஏன்னா அந்த அளவுக்கு ஊழலும் லஞ்சமும் மலிந்து போய் கிடக்கிற தேசமா மாறிக்கிட்டு இருக்கு.
இளைஞர்கள் மத்தியில ஒரு மாபெரும் புரட்சி வரணும், மாபெரும் விழிப்புணர்வு வரணும், பொதுமக்கள் மத்தியில மாபெரும் விழிப்புணர்வு வரணும், சட்ட அறிவு வரணும், RTI சட்டத்தை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்கணும். இதனால இந்த ஒரு கோலை வந்து நம்ம மையமா எடுத்துக்கொண்டுதான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். இதுல எண்ணற்ற நபர்கள் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க. நம்ம channel common man YouTube channel பார்த்து இப்ப சமீபத்துல ஒருத்தர் நம்ம சென்னையில சந்திக்கும் போது ஒருத்தர் மட்டும் கிட்டத்தட்ட 130 பேருக்கு பட்டா வாங்கி கொடுத்திருந்தாரு, 30 பேருக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்திருந்தாரு, 30 பேருக்கு OIP வாங்கி கொடுத்திருந்தாரு. அவர் சொல்லும் போது நம்மளுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா நம்மளோட சேனல் பார்த்து இத்தனை பேர் வந்து விழிப்படைகிறாங்களா? அப்ப இதை ஒரு கூட்டமைப்பா சேர்ந்து நம்ம வந்து TNRT committee அப்படிங்கிற கூட்டமைப்பை ஒருங்கிணைச்சு இன்னும் வலுவா பண்ணணும் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு மாற்றத்தை நம்மளால கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் தற்போது வந்து RTI கூட்டமைப்பு குழுவா நாங்கள் ஒருங்கிணைச்சு ஒட்டுமொத்தமா பயணிக்கிறோம்.
இந்த மாதிரி 38 டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து இளைஞர்கள் வந்து RTI teacher, ஐ மீன் ஆசிரியர்களாக வந்து நியமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவங்களுடைய ரோல் என்ன? அவங்க எது மாதிரிலாம் மக்கள்கிட்ட போய் பயிற்சி கொடுப்பாங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா?
இப்ப எப்படி இப்ப நம்ம சொன்ன மாதிரி பொதுமக்கள் அன்றாட தேவைகளை வேண்டி அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை நாங்க எப்படி வந்து தீர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டா அவங்க RTI மனு எழுதுறதுக்கான ஒரு கைட்லைன்ஸ் கண்டிப்பா கொடுப்பாங்க. இப்ப தற்போது ஒரு 13 மாவட்ட பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருந்தோம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தோம். செங்கல்பட்டு மாவட்டத்துல கணேஷ் இருக்காரு, அவர் நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா கணேஷ் வந்து உங்களுக்கான பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாரு. நாமக்கல் மாவட்டத்துல விஜய் இருக்காரு, விஜயை கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து விஜய் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை. ramnathapuram த்துல ஜாகிர் ஹுசேன் இருக்காரு, அவரை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாரு. sivagangai யில கலாம் கார்த்தி இருக்காரு, அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் தீர்த்து கொடுப்பாரு. சேலத்துல ஜெயபிரகாஷ் இருக்காரு, அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா கார்த்தி இருக்காரு, அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போறாரு. இப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம தம்பிங்களை வந்து பொறுப்பாளர்களா நம்ம வந்து அறிவிச்சிடணும். அறிவிச்சு அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கூட நம்ம கொடுத்துருந்தோம், அது பொது வழியில பகிர்ந்திருந்தோம். ஏன் நம்ம சேனல்ல கூட வந்து நம்ம அதை பத்தி நம்ம 2-3 வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். வேணா கூட இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகளுக்கு அந்த லிங்க் தரேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பி பிரேம வந்து தொடர்பு கொண்டு பிரேம கிட்ட கேட்டாங்கன்னா பிரேம் சொல்ல போறாரு, இதான் நடக்க போகுது, இதான் இவங்க பிரச்சனை, இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்ல போறாரு. அவளுக்கு ஒரு விஷயம் பிரேமுக்கு தெரியல, இல்ல தம்பி கார்த்திக் ஒரு விஷயம் தெரியலன்னா அவங்க எங்களை தொடர்பு கொள்வாங்க. எங்கள்கிட்ட தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஐயா சாமி ஒருத்தர் கால் பண்ணாரு, ஒரு முனிசாமி ஒருத்தர் கால் பண்ணாரு, இந்த மாதிரி ராபர்ட்னு ஒருத்தர் கால் பண்ணாரு, இந்த மாதிரி பிரச்சனை ஆகும்னு எங்கள்கிட்ட கேட்பாங்க. எங்கள்கிட்ட கேட்கும்போது நாங்க அந்த சஜஷனை சொல்லும் போது அவங்க உங்களுக்கு சொல்லும் போது பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு போச்சு. இதுதான் நம்முடைய நோக்கம். மற்றபடி யாருக்கிட்டையும் நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு மனு எழுதி கொடுக்குறதுக்கு நம்ம டீம் சார்ந்து யாருமே காசு கொடுத்து காசு கேட்டாங்க அப்படின்னு நீங்க எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. இது ஒரு முழுக்க முழுக்க மனம் விரும்பி செய்யக்கூடிய ஒரு பொதுநல சேவையா வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது தமிழ்நாடு முழுக்க பண்றோம், இது தொடரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த நேரத்துல வந்து நம்ம அண்ணனை பத்தி பெருமையா பேசுற சூழ்நிலை தான். ஏன்னா அண்ணன் வந்து நிறைய நிறைய மனுக்கள் வந்து மக்களுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு இடத்த திருப்பி மீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சூழ்நிலையுமே அண்ணன் இது வேற வந்து ஒரு ரூபா கூட வாங்கினது இல்லைன்ற இந்த இடத்துல நான் பதிவு பண்றதுக்கு பெருமைப்படுறேன், நம்ம டிஸ்ட்ரிக்ட் சார்ந்தவங்கனால. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து நீங்க சொன்னீங்க மாவட்ட அளவுல வந்து நீங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்கு, பேர்லாம் சொன்னீங்க. இப்ப ஒரு தனி மனிதன், ஒரு சாமானியன் வந்து ஒரு விஓவா இருக்கட்டும் இல்ல ஆர்ஐயா இருக்கட்டும், அவர் வீடு சார்ந்த விஷயத்தை கேட்கணும்னா அப்படின்னா அவர் தனிப்பட்ட முறைக்கு வந்து RTI பயன்படுத்தும் போது நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா, இல்ல வந்து பொது நலத்துக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
அருமையான கேள்வி. இது தனிப்பட்ட பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா 100 பேர் வர்றாங்கன்னா அதுல 90 பேர் தன்னோட தனிப்பட்ட பிரச்சனைக்காக தான் வர்றாங்க. அதுல 10 பேர் பொதுநலம் சார்ந்த பிரச்சனைக்கு வர்றாங்க. இப்ப TNRTI கமிட்டியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட சேவைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கைட் பண்ணுவோம், ஆலோசனை தருவோம். ஒரு மனு எழுதுறதுக்கு இப்படிதான் நீங்க எழுதணுங்கிறத உங்களுக்கு கைட்னஸ் கண்டிப்பா கொடுப்போம். ஆனா நீங்க வாங்க, வந்து எனக்கு அந்த பட்டா வாங்கி கொடுங்க, நீங்க வந்து எனக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுங்க, நீங்க வந்து எனக்காண்டி ஆபீஸ்ல பேசுங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒரு தனி நபருக்கு நாங்க முடிஞ்ச வரைக்கும் ஒரு விழிப்புணர்வா நாங்க செய்து கொடுப்போமே தவிர, ஆனா ஒரு பொதுநல சேவை செய்யறாங்க இல்லையா, எங்க ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு சாலை தேவைப்படுதுங்க, பல நாளா நான் மனு கொடுத்துட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆளே கிடையாதுன்னா கண்டிப்பா ஒரு பொதுநல சேவைக்காக RTI team கண்டிப்பா உங்களுக்கு பின்னாடி இருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது, ஒரு ஸ்கூல் இருக்குங்க, இத்தனை குழந்தைங்க படிக்கிறாங்க, அந்த ஸ்கூலோட இடத்த வந்து ஒரு பலம் பொருந்திய ஒருத்தர் வந்து ஆக்கிர பண்ணி வச்சிருக்காருங்க, நான் தொடர்ந்து போராடிட்டு இருக்கேங்க, ஏன் பின்னாடி வந்து RTI குழு நிக்குமானா கண்டிப்பா நிக்கும். ஒரு பொதுநலம் சார்ந்த செயல்பாடுகளுக்கு RTI committee எப்போதுமே பின்னாடி நிற்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தனிநபர் சார்ந்த பிரச்சனைக்கு நிக்காதவங்க நிக்கும். ஆனா எப்படின்னா உங்களுக்கு கைட்னஸ் பண்ணும், உங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கும், நீங்க போகக்கூடிய வழியை உங்களுக்கு சொல்லித்தரும். அதை நீங்க முழுக்க முழுக்க நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன பட்டா தர மாட்டாங்க, அது சம்பந்தம் நான் வழக்கு போடணும், எனக்கு வழக்கறிஞர் இருந்தா நீங்க ஃப்ரீயா வந்து மூவ் பண்ணி விடுங்கன்னா நான் வழக்கறிஞரை ஃப்ரீயா நாங்களால மூவ் பண்ணி விட முடியாது. அந்த மாதிரி சேவைகள்லாம் உங்களுடைய தேவைகளுக்கு நீங்க தான் வந்து என்ன செய்யணும்னா முயற்சி பண்ணி, ஆனா பல வழிகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இந்த வழியில போங்க ஜெயிக்க முடியும். நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிச்சவங்களையும் நாங்க ப்ரொமோட் பண்றோம். இந்த மாதிரி பாருங்க, இவங்க ஜெயிச்சிருக்காங்க, அவங்க ஜெயிச்சிருக்காங்க, இவங்க ஜெயிச்சிருக்காங்க, ஜெயிச்ச வழியில் நிறைய பேருக்கு ஒரு சோம்பேறித்தனம் என்னன்னா தான் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, நமக்காக யார்த்தா ஒருத்தர் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப ஈஸியா போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனநிலை ரொம்ப தப்பு. ஒரு மனு எழுதணும்னா அதை 4 பேர் எழுதி தரணும்னு நினைக்காதீங்க. ஒரு மாதிரியை பார்த்து நீங்களே மனு எழுதுங்க. ஒரு 10 மனு நீங்க எழுதிட்டீங்கன்னா நீங்க அந்த ஏரியாவில ஒரு 10 பேருக்கு மனு எழுதி கொடுக்குற அளவுக்கு உயர்ந்துருவீங்க. உங்களுடைய நாலேஜை நீங்க வளர்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் சமூக ஆர்வலர் 2014 நான் வரும்போது எனக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாது. அரசு அலுவலகம் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது. இன்னைக்கு எந்த அரசு அலுவலருக்கு நான் போராட்டியும் பேரை கேட்டா அங்கே தெரியுது. அப்ப அந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி என்னன்னா நம்மளுடைய தேடுதல், நம்மளுடைய முயற்சி, கற்றுக்கொள்ளுதல். இதே போல நீங்க ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு சாமானியர் நீங்க தேடுறீங்கன்னா கற்றுக்கொள்ள போறீங்க, உங்களுக்கான தேவைகளை பெற்றுக்கொள்ள போறீங்க. அவ்வளவுதான்.
எஸ், இப்ப அண்ணன் வந்து முருகேசன் வந்து தலைவரா மட்டும் இல்லாம ஒரு சாமானியர் எப்படிலாம் வந்து நினைக்கிறாங்கன்றத பத்தி ரொம்ப தெளிவா இந்த பதிவுல வந்து சொன்னாங்க. கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் நாங்க நம்புறோம். அது மட்டும் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து RTI சம்பந்தமா என்ன பதிவு இருந்தாலும் காமன் மேன் யூடியூப் நீங்க வந்து லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
எங்க கை வந்து பேனா மட்டும் பிடிக்காது.
அட போப்பா, ஜனவரி பிப்ரவரி தவிர பாக்கி எல்லா வரையும் கட்டுறோம்.
எங்க கை விவசாயம் மண்வெட்டியும் பிடிக்கும், பயிர் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். எங்களுக்கு எல்லாமே தெரியும், அரசு அலுவலகம் தெரியும். இந்த வேலையை பார்த்துக்கிட்டு தாண்டா அவங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. என் கூட இருக்க பயணிக்கிறாங்கல்ல, அது ஒருத்தர் டிரைவர் வண்டி ஓட்டிக்கிட்டே அவ்வளவு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அதனால உங்களுக்கு இதனால எங்களால முடியுமா, எங்களுக்கு தெரியுமா, அதெல்லாம் நடக்குமா, நாங்க படிக்கலையே, அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு விவசாயினால இவ்வளவு தூரம் செய்ய முடியுது, ஏன் படித்த இளைஞர்கள் உங்களால செய்ய முடியாதா? 4 விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க, செய்யுங்க, 4 பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யுங்க, அவ்வளவுதான்.
ஸோ இந்த பதிவு அவ்வளவு ரொம்ப எளிமையா சொன்னாப்புல, அதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பதிவுல பார்ப்போம். ரொம்ப நன்றிண்ணே.
மகிழ்ச்சியா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.